أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله by Allah's grace and fadl, we are in the class number 136. Today we are going to see lesson number 11 of Duroos Vol 3. Let's get started. Bismillah ar-Rahman ar-Rahim. Tamarinu number 1, Ij'al kulla ismin mimma yati mubtada. Make the following nouns as mubtada. So கீழே உள்ள nouns வந்து நம்ம முப்ததா மாற்றணும். ஃபர்ஸ்ட் வந்து அஹ்மது, அஹ்மது தாலிபுன், அஹ்மது வலதுன், Ahmad is a student, Ahmad is a boy. ஏதாவது ஒரு சூட்டபிளான ப்ரிடிகேட் போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம். இல்லாட்டி அஹ்மது அஹூஹு தாஜிருன், ஃபைவ் டைப்ஸ் இருக்குது Khabar, அந்த டைப்ஸுக்கும் நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ சிம்பிளாக அஹ்மது தாலிபுன். செகண்ட் அஹ்மது அஹூஹு, Ahmad and his brother. Ahmadu அஹூஹு தாஜிரானி, Ahmad and his brother are merchants. அவு முஹந்திசானி ஆர் முதரிசானி ஆர் தொபிபானி. ஸோ இது சூட்டபிள் உங்களுக்கு டுவலாக இப்போ கொண்டு வரணும். ஏன்னா அஹமத் அஹூஹு. நெக்ஸ்ட் அல் முஸ்லிமூன, அல் முஸ்லிமூன the Muslims, அல் முஸ்லிமூன சாலிஹூன, the Muslims are pious, sincere. So அது நீங்கள் வந்து சூட்டபிளாக வேறு என்ன சூட்டபிளாக இருக்குமோ அது நம்ம வந்து இங்கே கொண்டு வரலாம். நெக்ஸ்ட் அசையாரத்து ஜதீதத்துன், the car is new. அசையாரத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அசையாரத்து ஜதீதத்துன், அசையாரத்து கதீமத்துன், சூட்டபிளாக நம்ம அசையாரத்து கபீரத்துன். Anything can be brought here. Next மனாராத்தல் மஸ்ஜிதி, மனாராத்னா இங்கே மனாரத்தானி ஆக்சுவலி. ஸோ நூன் வந்து மஹசூஃப். மனாராத்தல் மஸ்ஜிதி, two minarets of the masjid. So மனாராத்தல் மஸ்ஜிதி ஜமீலத்தானி, two minarets of the masjid are beautiful. So ஜமீலத்தானி. Next அத்வாலிபாத்து, அத்வாலிபாத்து the girl students. அத்வாலிபாத்து ஜுதுதுன், அத்வாலிபாத்து ஜுதுதுன், the students are new. So சூட்டபிளாக அங்கே நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ப்ரிடிகேட் கொண்டு வரலாம். கலமுன், இப்போ கலமுன் இருக்குது. அப்போ இங்கே கலமுன் வந்தால் நீங்கள் இன்டெஃபினட்டாக இருக்குது. இன்டெஃபினட்டாக இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய முடியும்னா பின்னாடி மொத்த மொஹராக கொண்டு வர முடியும். அப்போ இந்தி கலமுன், I have a pen. இப்போ இந்த ஜர்ஃப் சுல் அக்பர் முகத்தம் யா முத்தகல்லிம் முதாஃப் இலைஹி கலமுன் is முப்ததா முஅக்கர். ஓகே, நெக்ஸ்ட் அல் குதுபு, Al குதுபு the books. Al குதுபு the books are, Al குதுபு கதீமத்துன் the books are old. Or Al குதுபு ஜதீதத்துன், ஏன்னா irrational ப்ளூரல்னால சிங்குலர் ஃபெமினின் கொண்டு வரணும். The books are new, the books are old. Okay, அல் குதுபு முஃபீதத்துன், the books are useful, ஏதாவது கொண்டு வரலாம். நெக்ஸ்ட் மா. ஸோ இந்த இதில் மா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மா வந்து இங்கே முப்ததா இருக்குது. பிக்க வந்து ஜார் மஜூர். அஃப்கோர்ஸ் ஜார் மஜூர் கேனாட் பி முப்ததா. அப்போ மா பிக்க சொல்லலாம். நெக்ஸ்ட் கூட மண் இருந்தது. மண் மரீதுன், who is sick. ஹாமிதுன் மரீதுன். So இங்கே மா பிக்க can be used for man. You can say man maridun, who is sick. Okay, இப்போ ஆன்சர் சொல்லும்போது மன் மரீதுன் அப்படின்னு சொல்லும்போது ஹாமிதுன் மரீதுன். அப்போ ஹாமித் முப்ததா, மரீதுன் is Khabar. Okay, last வந்து இஸ்மு இஸ்திஃபாம். மா இஸ்மு இஸ்திஃபாம், மன் வந்து இஸ்மு இஸ்திஃபாம். ஸோ ஃபஸ்ட்டு தமரின்னு எல்லாத்தையும் முப்ததா மாற்ற சொன்னாங்க இல்லையா? ஸோ அதை நான் இங்கே எழுதுறேன். அஹமது வாட்ச் கேர்ஃபுல்லி. அஹமது தாலிபுன். செகண்ட் அஹமது வ அஹூஹு முதரிசானி, or you can say tajirani or tobibani, or you can say talibani. ஏதாவது சூட்டபிளாக ஒன்று மென்ஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட் அல் முஸ்லிமூன. அல் முஸ்லிமூன சாலிஹூன. கிளியர்? நெக்ஸ்ட் அசையாரத்து. அசையாரத்து ஜதீதத்துன். நெக்ஸ்ட் மனாரத அல் மஸ்ஜிதி ஜமீலதானி. ஓகே, நெக்ஸ்ட் அத்தாலிபாத்து. அத்தாலிபாத்து ஜுதுதுன். The female students are new. கலமுன் இருக்கு. கலமுன் இன்டெஃபினைட். முன்னாடி இந்தி கலமுன். நெக்ஸ்ட் அல் குதுபு. அல் குதுபு கதீமத்துன்.
The books are old. Next, ma bika, what happened to you? So மா வந்து இங்கே முப்ததா. மன். ஸோ இப்போ நீங்கள் மன் அந்தன்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் சொல்லும்போது அனா முஹம்மதுன் அப்படின்னு சொல்லும்போது அனா முப்ததா. அப்போ மண் வந்து இந்த இடத்துல இப்போ ஹபராக இருக்குது. அப்போ மன் மரீதுன் அப்படி கேட்கும்போது நீங்கள் ஆன்சர் பண்ணி பாருங்கள். மன் மரீதுன், who is sick? Answer பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஹாமிதுன் மரீதுன் அப்படின்னு வந்துடும். இப்போ மண் எடுத்துகிட்டு வந்து ஹாமித் போட்டிங்கன்னா அது முப்ததா கரெக்டாக சென்சிபிளாக இருக்கும். ஓகே, ஸோ ஆன்சர் கொடுத்து கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து அரைவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு, இப்போ நம்ம வந்து ரெண்டாவது தமிழ் பாருங்கள். இதியல் குல்ல இஸ்மி மிம்மா யத்தி ஹபரன். Make the following nouns as Khabar. ஹபரா ப்ரெடிகேட்டாக மாற்றணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மஃப்து ஹதானி இருக்குது. மஃப்து ஹதானி. இப்போ அன்னாஃபிதத்தானி மஃப்துஹதானி, two windows are open. Because இங்கே மஃப்துஹதானி ஃபெமினின் முஅன்னஸாக இருக்குது, டுவலாக இருக்குது. அப்போ நீங்கள் முப்ததா வந்து என்ன செய்யணும், ஃபெமினின் டுவலாக கொண்டு வரணும். இப்போ ஹபராக மாற்றணும்னா கரெக்ட் பின்னாடி வந்து நம்ம மஃப்துஹதானி கரெக்டான பொசிஷனில் கொண்டு வந்துடணும். நாஃபிதத்தானி மஃப்துஹதானி, the two windows are open. Next முக்லகத்தானி. முக்லகத்தானி, முக்லகத்தானி means close. அப்போ நீங்கள் வந்து இங்கே அல் குர்ஃபத்தானி, the two rooms are closed. Maftatani open, Mughlaqatani close. So again feminine muannas, again dual form. So you should bring here mubtada in feminine and dual form. Al-ghurfatani, mughlaqatani. Next, Jamilatun. Jamilatun. So which is beautiful? Again it is again muannas. You can say as-sayyaratu jamilatun, the car is beautiful, or as-sa'atu jamilatun, the watch is beautiful. You can write sa'atu jamilatun. So இது மாதிரி நீங்கள் வந்து சூட்டபுளாக மென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நாஜிஹூன. நாஜிஹூன சக்சஸ்ஃபுல், சிங்குலர் வந்து நாஜிஹூன். நாஜிஹூன ஸோ நாஜிஹூன, அப்போ துல்லாபு நாஜிஹூன, the students are successful. So துல்லாபு is plural of talib, நாஜிஹூன is plural of நாஜிஹுன். So நாஜிஹூனுக்கு அப்புறம் உங்களுக்கு முத்தஹஜ்ஜிபாத். இப்போ சிங்குலர் பாருங்க, முத்தஹஜ்ஜிபத்துன், முத்தஹஜ்ஜிபுன், முத்தஹஜ்ஜிபுன் மாஸ்குலைன். ஸோ என்ன ஆக்சுவலி என்ன வசன் பாருங்க, முத்தஹஜ்ஜிப், முத்தஹஜ்ஜிப் வந்து உங்களுக்கு முத்தஹஜ்ஜிபாத், முத்தஹஜ்ஜிபுன், முத்தஹஜ்ஜிபத்துன், முத்தஹஜ்ஜிபாத்துன். ஸோ தஹஜ்ஜப it's mean to be covered அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ முத்தஹஜ்ஜிபா அத்தாலிபாத் முத்தஹஜ்ஜி, ஏன்னா முத்தஹஜ்ஜிபாத் ப்ளூரலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முஅன்னஸ் ப்ளூரல், ஜம் அல் முஅன்னஸ் சாலிம். இப்போ முன்னாடி அந்நிசாவு, அந்நிசாவு போடலாம், அல் முஸ்லிமாத் போடலாம், அல் முஸ்லிமாத்து ஆர் அந்நிசாவு ஆர் அத்தாலிபாத்து. So I mention here அந்நிசாவு முத்தஹஜ்ஜிபாத்துன். சிம்பிள். கைஃப அந்த, how are you? அனா பி ஹைர். அப்போ அனா சொல்லும்போது முத்தாயிரம், கைஃப அந்த பி ஹைரின் அது வந்துடும். அப்போ கைஃப அந்த. ஐன, மின் ஐன அந்த, where are you from? Answer பாருங்க, அனா மின் அல் ஹிந்தி, I am from India. இப்போ ஐன இடத்துல மின் ஐன மின் அல் ஹிந்தி ஜார் மஜ்ரூர் சொல்லுவ ஹபரா வந்துடும். நெக்ஸ்ட் மா. ஸோ மா இப்போ தான் மேலே வந்து முப்தா கொண்டு வந்தோம், இப்போ வந்து ஹபரா கொண்டு வரணும். இப்போ மா இஸ்முக, what is your name? அப்போ ஆன்சர் வரும்போது இஸ்மி Muhammad. What's your name? இஸ்மி முஹம்மத். ஸோ அகைன் நீங்கள் ஆன்சர் செக் பண்ணி கூட கொண்டு வரலாம், டெலிவரி அரைவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் மன், மன் அந்த, who are you? So அனா முஹம்மத், அனா ஹாலித். அப்போ மண் எடுத்து இப்போ வந்து ஹபரா இருக்குது. ஓகே, மேலே ஸ்மூக்கில் வந்து மா இப்போ ஹபரா இருக்குது. அது முப்ததா நம்ம மாற்றலாம், ஹபரா மாற்றலாம். அது நம்ம கான்டெக்ஸ்ட்டை பொறுத்து கரெக்டாக கொடுத்தா முப்ததாவோ அல்லது ஹபராவோ நம்மளால் கொண்டு வர முடியும். நெக்ஸ்ட் மதா.
متى اختبارك؟ اختبارك متى امتحانك؟ When is your test? اختباري, my test is في الشهر القادم, in the coming month. اختباري مبتدا இல்லையா? اختبار مبتدا مضاف يا متكلم مضاف إليه في الشهر جار مجرور القادم is not. இப்போ இந்த இடத்துல மத்தால வந்து உங்களுக்கு அந்த டைம் இப்போ வந்துருச்சு, ஷஹரி அல் காதிம். ஓகே, நெக்ஸ்ட் இந்த நீங்கள் இந்தி கலமுன்னு சொல்லலாம், அல்லது அல் முதரிசு இந்தல் முதீரி சொல்லலாம். ஸோ இந்த should come as Khabar. So zarf shibu jumla Khabar. Next ஃபௌக, again ஃபௌக அதே தான். الطائر, الطائر means the bird. فوق شجرتي. That is الكتاب فوق المكتب. Anything suitable. Again, فوق is zarf, شبه جملة خبر.